அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாமிய வரலாறு முழுவதும் அற்புதமாக பிறந்த உயிரினங்களின் கதைகள் உள்ளன. அவை தந்தை அல்லது தாய் இல்லாமல் அல்லாஹ்வின் சக்தியால் நேரடியாக படைக்கப்பட்டன. பூமியின் களிமண்ணிலிருந்து அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட முதல் மனிதரான நபி ஆதாமுடன் நாம் தொடங்குகிறோம். நபி ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பெற்றோர் இல்லை. அவர்தான் முதல் மனிதர். அல்லாஹ்வின் கைகளால் உருவாக்கப்பட்டு அவனது மூச்சால் உயிர்ப்பிக்கப்பட்டார். நபி ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் படைப்பு அல்லாஹ்வின் நேரடி செயல் என்றும் அவர் உருவானார் என்றும் புனித குர்ஆன் நமக்கு சொல்கிறது. அடுத்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஆதாமிடமிருந்து படைக்கப்பட்டவர். தாய் அல்லது தந்தை இல்லாமல் அவர்களும் அல்லாஹ்வின் நேரடி படைப்பு. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆதாம் அலைஹி வஸல்லம் அவர்களின் துணையாக விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டார்கள். மூன்றாவது, நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நபித்துவத்தை நிரூபிக்க மக்கள் ஒரு அற்புதத்தை கேட்டனர். அதற்கு அல்லாஹ் ஒரு பாறையை பிளந்து மக்களுக்கு ஒரு சோதனையாக அனுப்பப்பட்ட உயிருள்ள சுவாசிக்கும் ஒட்டகத்தை வெளியே கொண்டு வந்தான். இந்த ஒட்டகமும் பெற்றோர் இல்லாமல் படைக்கப்பட்டது. மற்றொரு அதிசய உயிரினம் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதிலாக தோன்றிய ஆடு. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நம்பிக்கையின் சோதனையாக தனது அன்பு மகனை பலியிடும்படி கட்டளையிடப்பட்ட போது அல்லாஹ் கடைசி நேரத்தில் சொர்க்கத்திலிருந்து அனுப்பப்பட்ட ஒரு ஆட்டை இஸ்மாயிலுக்கு பதிலாக மாற்றினான். இந்த ஆட்டுக்குட்டிக்கு தந்தை அல்லது தாய் இல்லை. ஆனால் அது அல்லாஹ்வின் கருணையை குறிக்கும் ஒரு நேரடி படைப்பு. ஐந்தாவது, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கோலிலிருந்து உருவாக்கப்பட்ட பாம்பை பார்க்கிறோம். ஃபிரௌனின் மந்திரவாதிகள் மூசா நபியிடம் அவரது நபித்துவத்தை நிரூபிக்க சவால் விடுத்தனர். அவர்கள் கயிறுகளை பாம்புகளாக மாற்றி தங்கள் மாயாஜாலத்தை வெளிப்படுத்தினர். அல்லாஹ் மூசா நபி அவர்கள் தனது தடியை கீழே எறியும்படி கட்டளையிட்டான். அது உடனடியாக உயிருள்ள பாம்பாக மாறியது. அந்த பாம்பு மந்திரவாதிகளால் உருவாக்கப்பட்ட பாம்புகளை விழுங்கி அற்புதத்தின் சக்தியை காட்டியது. இந்த நிகழ்வு அல்லாஹ்விடமிருந்து வந்த ஒரு அடையாளமாகும். இது அல்லாஹ்வால் மட்டுமே இத்தகைய அற்புதங்களை செய்ய முடியும் என்பதையும் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உண்மையில் அல்லாஹ்வின் தூதர் என்பதையும் நிரூபிக்கும் ஒரு அற்புதம். ஆறாவது, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் களிமண்ணால் ஒரு பறவையை உருவாக்கினார். இதை பற்றி 5வது அத்தியாயத்தில் 110வது வசனத்தில் உள்ளது. இன்னும் நீர் களிமண்ணினால் என் உத்தரவை கொண்டு பறவை வடிவத்தைப் போல் உண்டாக்கி அதில் நீர் ஊதிய போது அது என் உத்தரவை கொண்டு பறவையாகியது. அந்த பறவை வவ்வால் என்று தப்சீர் ஆசிரியர்கள் கூறுகின்றனர். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த பறவையின் மீது ஊதியவுடன் அது பறக்கத் தொடங்கியது. ஏழாவது, காபில் ஹாபிலை கொன்ற பிறகு ஹாபிலின் உடலை எப்படி அப்புறப்படுத்துவது என்று தெரியாமல் குழம்பி போனதாக குர்ஆன் கூறுகிறது.
பின்னர் அல்லாஹ் ஒரு உடலை அடக்கம் செய்வதற்கான சரியான முறையை நிரூபிக்க ஒரு காகத்தை அனுப்புகிறான். காகம் தரையை கீறி உடலை எப்படி புதைப்பது என்பதை காபிலுக்கு திறம்பட காட்டுகிறது. இவை குரானின் சூரா அல் மைதாவில் 5வது வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பின்னர் தம் சகோதரரின் பிரேதத்தை அவர் எவ்வாறு மறைக்க வேண்டும் என்பதை அவருக்கு அறிவிப்பதற்காக அல்லாஹ் ஒரு காகத்தை அனுப்பினான். அது பூமியை தோண்டிற்று. இதை பார்த்த அவர், அந்தோ, நான் இந்த காகத்தைப் போல் ஆவதற்கு கூட இயலாதவனாக நான் ஆகிவிட்டேனா? அப்படியிருந்தால் என் சகோதரனுடைய பிரேதத்தை நான் மறைத்திருப்பேனே என்று கூறி கை சேதப்படக்கூடியவராகிவிட்டார். எட்டாவது புராக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஃப்ராஜ் எனப்படும் விண்ணுலக பயணத்தை மேற்கொண்ட போது பயன்படுத்திய ஒரு வானியல் வாகனம். புராக்கின் பயணத்தை பற்றி குரானில் நேரடி குறிப்புகள் எதுவும் இல்லை. புராக் என்பது ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட இறக்கைகள் கொண்ட உயிரினமாகும். இது நபிகள் நாயகத்தை மெக்காவிலிருந்து ஜெருசலேமுக்கும் பின்னர் சொர்க்கத்திற்கும் இரவு பயணத்தின் போது இஸ்ரா மற்றும் மீராஜ் சுமந்து சென்றதாக கூறப்படுகிறது. புராக் மின்னல் போன்ற உயிரினமாக விவரிக்கப்படுகிறது. இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்று நூல்களில் குறிப்புகள் உள்ளன. இந்த 8 உயிரினங்கள் அனைத்தும் மனித புரிதலுக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கையை உருவாக்கும் அல்லாஹ்வின் அற்புதமான திறனுக்கான எடுத்துக்காட்டுகள். ஒவ்வொன்றும் நம்பிக்கை, கீழ்ப்படிதல் மற்றும் அல்லாஹ்வின் பிரமிப்பூட்டும் சக்தி ஆகியவற்றின் ஆழமான செய்தியை கொண்டுள்ளன. குர்ஆன் மற்றும் இஸ்லாமிய வரலாற்றிலிருந்து மேலும் பல வியப்பூட்டும் செய்திகளை அறிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.